இன்ன பிற வசதிகள், கோழி சிக்கன் குருமா சாப்பாடு, இதையெல்லாம் பார்க்கிறவன் என்ன நினைப்பார்? நாம வெளியில சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறதுக்கு ஒரு பொம்பளைய ரேப் பண்ணிட்டு ஜெயிலுக்குள்ள போயிடலாம் போல, வேளா வேளைக்கு சாப்பாடு கிடைக்கும், தண்டனை காலம் முடிந்து வெளியே அனுப்பும் போது கையில பத்தாயிரம் ரூபாய் தருவாங்க, அது போல அதுன்னு ஒரு தையல் மிஷின் வேற கொடுப்பாங்க. அப்ப இந்த சமூகத்திற்கு நீங்கள் என்ன பாடத்தை கற்பிக்கிறீர்கள்? இதுல இன்னொன்றையும் நாம் சிந்தித்தாக வேண்டும். காவல்துறையுடைய அணுகுமுறையை பாருங்க. பொள்ளாச்சியில் அந்த சகோதரன் வந்து கம்ப்ளைண்ட் பண்றான். கம்ப்ளைண்ட் பண்ண சில நாட்கள்லயே எவன் புகார் கொடுத்தானோ அவன் தாக்கப்படுகிறான், அவன் அடிக்கப்படுகிறான். அப்ப இதன் பின்னணியில் யார் இருக்கா? இவன் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தான் என்பது போலீஸை தவிர வேறு யாருக்கு தெரியும்? அது மாத்திரமில்லை, காவல்துறையின் சார்பாக செய்தி குறிப்பு வெளியிடப்படுகிறது. அந்த செய்தி குறிப்புல வளமையா ஒரு மரம் இருக்கு, ஒரு பெண் பாதிக்கப்படுகிறாள், கற்பழிப்பில் ஈடுபடுத்தப்படுகிறாள் என்றால் அந்த பெண்ணின் பெயரோ முகவரியோ இடம்பெறக்கூடாது. ஆனா போலீஸ் கொடுக்கிற செய்தி குறிப்புல அந்த பெண்ணின் பெயர் இடம்பெறுகிறது, அவளது முகவரி இடம்பெறுகிறது. காவல்துறை திட்டமிட்டு இந்த காரியத்தை செய்வதாக என்ன தோன்றுமா இல்லையா? அதே போல அந்த வீடியோ வெளியிடப்படுகிறது. செல்போன்களை பறித்து யாரிடத்தில் ஒப்படைத்தார்கள்? காவல்துறை ஆகிய உங்களை நம்பித்தான் நாங்கள் ஒப்படைத்தோம். நீங்கள் தானே குற்றவாளிகளை கண்டுபிடித்து பாதிக்கப்பட்டவர்கள் மேலும் துன்பப்படாத வகையில் உங்களுடைய செயல்பாட்டை அமைத்துக் கொண்டிருக்கணும். ஆனால் அந்த பெண்ணினுடைய அரை நிர்வாண வீடியோ வெளியே வருது. அப்படின்னா இவங்க என்ன செய்தியை சொல்ல வர்றாங்க? இது போதாதென்று தமிழக அரசு இது தொடர்பான ஒரு அரசு ஆணையை பிறப்பிக்கிறது. என்ன அரசு ஆணை? இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரிக்காது, சிபிஐ விசாரிக்கும் அப்படின்னு ஒரு அரசு ஆணை வெளியிடப்படுகிறது. அதெல்லாம் சரி, ஆனால் அந்த அரசு ஆணையில் வழக்கத்துக்கு மாற்றமாக பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயர், அவனது முகவரி, அவனது கல்லூரியின் விவரம், அவனுடைய சகோதரனின் விவரம் அனைத்தும் கொடுக்கப்படுகிறது. அரசு வெளியிடுற ஆணையிலே கொடுக்கப்படுது. அப்படின்னா இந்த அரசு மக்களுக்கு என்ன செய்தியை சொல்லுது? இவதான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீ பாத்துக்க, இவ அண்ணன், இவன் இந்த கல்லூரியில படிக்கிறான், இதுதான் இவனுடைய வீட்டு அட்ரஸ், குற்றவாளிகள் நீங்க என்ன செய்யணுமோ அதை செய்து கொள்ளுங்கள் என்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு மறைமுக மிரட்டல் தானே நீங்க விடுக்கிறீங்க.
இது ஒரு நல்ல சார், குடிமக்களை காப்பாற்ற. நிர்பயா வழக்குல இவங்க தான் குற்றவாளிகள், இவர்கள் தான் தூக்கில் ஏற்றப்பட வேண்டியவர்கள் என்று தீர்ப்பளிக்கப்பட்டதற்கு பிறகும் இன்னும் அவங்க செத்து போகலையே, தூக்கில் போடப்படவில்லையே, ஏன் இந்த காலதாமதம் என்று ஒரு பொதுநல வழக்கை தாக்கல் செய்கிறார். அந்த வழக்கும் நீதிமன்றத்தின் விசாரணைக்கு வருது. அதை விசாரித்த நீதிபதிகள் சொல்றாங்க, தூக்கு தண்டனைன்னு தீர்ப்பு கொடுத்தா நாங்களா போய் தீர்ப்பு கொடுக்க தூக்குல போட முடியும், எங்களுக்கு அதுவா வேலை, நீதிமன்றத்தின் நேரத்தை வீணாக்காதீங்க. எப்படி என்ன சாகணும்னு சொன்னவன் ஏன்டா இன்னும்
வஞ்சிக்கப்பட்ட அமலை பெண்ணுக்காக, வஞ்சிக்கப்பட்ட அமலை பெண்ணுக்காக
வஞ்சிக்கப்பட்ட அமலை பெண்களுக்காக
நீதி கேட்கும் போராட்டம்,
நீதி கேட்கும் போராட்டம்,
நீதி கேட்கும் போராட்டம்.
நீதி கேட்கும் போராட்டம்.
கயவர்களே, கயவர்களே, காமவெறி கயவர்களே,
காமவெறி கயவர்களே,
கயவர்களே, கயவர்களே,
கயவர்களே, கயவர்களே,
காமவெறி கயவர்களே,
காமவெறி கயவர்களே,
காதல் என்ற பெயராலே, காதல் என்ற பெயராலே அப்பாவி கன்னியரை, அப்பாவி கன்னியரை கவர்ந்து சென்று கற்பழித்து, கவர்ந்து சென்று கற்பழித்து கசக்கி போட்ட கயவர்களே,
கசக்கி போட்ட கயவர்களே,
கசக்கி போட்ட கயவர்களே,
கசக்கி போட்ட கயவர்களே,
அடித்து உதைத்து ஆடைகளை அவிழ்த்து, அடித்து உதைத்து ஆடைகளை அவிழ்த்து அந்த காட்டு மிராண்டி தனத்தை வீடியோ எடுத்த கயவர்களே, நாயே நீ விரட்டி நாயே, கதறுகிறதே, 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 கதறுகிறதே. என் சகோதரியின் அழுகுரல், என் சகோதரியின் அழுகுரல் கேட்குதே, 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 கேட்குதே. ஓ நாய்களின் கூட்டத்திலே, ஓ நாய்களின் கூட்டத்திலே மாட்டிக்கொண்ட மானை போல, மாட்டிக்கொண்ட மானை போல உள்ளமெல்லாம் நடுநடுங்கி, உள்ளமெல்லாம் நடுநடுங்கி ஓலமிட்டு அழுத போது,
ஓலமிட்டு அழுத போது,
ஓலமிட்டு அழுத போது
ஓலமிட்டு அழுத போது,
கேட்கலையா, கேட்கலையா? அரசாங்கமே உனக்கு கேட்கலையா?
அரசாங்கமே உனக்கு கேட்கலையா?
நீதிமன்றமே கேட்கலையா? நியாயவான்களே கேட்கலையா?
கேட்கலையா?
பதறுகிறதே, பதறுகிறது,
பதறுகிறது,
பதறுகிறதே, பதறுகிறது,
பதறுகிறது, பதறுகிறது,
உள்ளம் எல்லாம் பதறுகிறது.
உள்ளமெல்லாம் பதறுகிறது.
கல்லஞ்சம் கொண்ட கயவர்களே,
கல்லஞ்சம் கொண்ட கயவர்களே,
கல்லஞ்சம் கொண்ட கயவர்கள்,
கல்லஞ்சம் கொண்ட கயவர்களே,
செயல்களை பார்க்கும் போது உள்ளமெல்லாம் கதறுகிறது. கண்ணை கவரும் பொள்ளாச்சி,
கண்ணை கவரும் பொள்ளாச்சி,
கண்ணை கவரும் பொள்ளாச்சி,
கண்ணை கவரும் பொள்ளாச்சி,
கண்ணீர் விட்டு அழுகிறேன், கண்ணீர் விட்டு அழுகிறேன்.
கண்ணீர் விட்டு அழுகிறது.
கசக்கி போட்ட கயவர்களின்
கசக்கி போட்ட கயவர்கள்
காம வெறி செயல்களினாலே
காமவெறி செயல்கள்,
பெண்கள் தானே, பெண்கள் தானே,
பெண்கள் தானே, பெண்கள் தானே,
உன் சகோதரியும் பெண்கள் தானே, உங்க அம்மாவும் பெண்கள் தானே,
உங்க அம்மாவும் பெண்கள் தானே,
உங்க மாமியும் பெண்கள் தானே. தூக்கில் போடு, தூக்கில் போடு,
தூக்கில் போடு,
தூக்கில் போடு, தூக்கில் போடு,
தூக்கில் போடு, தூக்கில் போடு,
பொது இடத்தில் தூக்கில் போடு,
பொது இடத்தில் தூக்கில் போடு,
பொது இடத்தில் தூக்கில் போடு.
பொது இடத்தில் தூக்கில் போடு.
அல்லாஹு அக்பர்.
அல்லாஹ் அக்பர்.